Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து இந்த முருங்கைக்கீரையும் சிறுபயத்தம் பருப்பும் வச்சு நல்ல ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ரெண்டு கொத்து, நம்ம இப்படி கையில் எடுக்கும்போது ரெண்டு கொத்து இந்த மாதிரி இருக்கும். முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக கழுகி தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ட்ரைனரில் வச்சு தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு சின்ன குக்கர் எடுத்துருக்கிறேன். இந்த குக்கரில் வந்து ஒரு அரை கப்பு பயத்தம்பருப்பு அதை சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிடலாம். இதில் வந்து நாம் இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துடலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்கலாம். சேர்த்துட்டோம். இனி வந்து இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். அப்புறமா கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வேக வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நாலு விசில் வரைக்கும் வரட்டும். அதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் இதில் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். இனி இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து இதை அரைச்சிட்டு வந்து பாருங்கள், நான் அதை அரைச்சி எடுத்துட்டேன். இருக்கட்டும். நாலு விசில் வந்துடுச்சு, ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்துடலாம். பாருங்கள், நான் நம்ம பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. பார்த்தீங்களா, கரெக்டாக வெந்திருக்கு. இதில் வந்து நாம் இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கை இலையை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை இருக்கே, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, என்கிட்ட இவ்வளோ இருந்ததுனால இவ்வளோ சேர்த்தேன், அவ்வளோதான். இனி வந்து நாம் இதை நல்லா கிளறிப்போம். இந்த பருப்போட சூட்லேயே நம்ம முருங்கைக்கீரை வந்து வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நிறைய நேரம் இந்த முருங்கைக்கீரை வேக வச்சா அதோட ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நம்ம வந்து இப்போ இதை இப்படியே வேக வச்சிடலாம். இப்படி கிளறி விட்டு இந்த பருப்பு சூட்லேயே இருந்து வெந்துடும். பார்த்தீங்களா, போட்டதோட பாதி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிளறிக்கோங்க.
இருக்கட்டும். இனிமாவும் இதுக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். ஓகே, அது வரைக்கும் இது இப்படி மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். பெப்பர் இதில் விழுந்து கிடக்கு. அப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு வெடித்ததும் நாம் வந்து காஞ்ச மிளகா ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாவை சேர்த்துடலாம். பாருங்கள், அதையும் சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பையும் முருங்கைக்கீரையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துட்றேன். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். வேணும்னா உங்களுக்கு பார்த்துட்டு திருப்பி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி விட்டதை சேர்க்க வேண்டியிருக்கு. இந்த குழம்பு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். கொதி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, மீடியத்தில். நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் விழுது சேர்த்துடலாம். சிலவங்க வந்து இதில் இதுக்கு பதிலாக தேங்காய் பாலும் சேர்ப்பாங்க. நம்ம வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்குறோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்றேன்.
எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். இப்போ வந்து நீங்கள் இதில் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க விட வேண்டாம். உப்பு கொஞ்சம் கூட தேவைப்படுது. காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு சேர்த்துருக்குறேன். நான் நல்லா கிளறிட்டு டேஸ்ட் பார்த்துப்போம். பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நாம் வந்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ஓகே, நம்ம முருங்கைக்கீரையும் பயத்தம்பருப்பும் சேர்த்து பண்ண குழம்பு சூப்பராக கிடச்சிருக்கு. ஹெல்த்தியான ஒரு குழம்பு இது. இது சாத்து கூட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.